ஆடி அமாவாசை இத பத்தி தான் நம்ம இப்போ முழுசா பார்க்க போறோம். எல்லா அமாவாசையிலையும் வாசல் தெளிச்சு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறந்தவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஆடி அமாவாசையில எல்லாரும், அதாவது நம்ம முன்னோர்கள் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால நம்ம என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ண நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம புதையல் கதைகள் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மொத்தமா 3 அமாவாசைகள் இருக்கு. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில வர மகாலய அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் ரொம்ப ஸ்பெஷல். சில புராணங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆத்மா ஆவி உலகத்திலிருந்து தை அமாவாசைக்கு கிளம்பி ஆடி அமாவாசைக்கு நம்மளை வந்து சேரும். திரும்ப மகாலய அமாவாசைக்கு ஆவி உலகத்துக்கு போயிடும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூலோகத்துல மொத்தம் ஒரு வருடத்துக்கு போய்விடும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூலோகத்துல மொத்தம் ஒரு வருஷத்திற்கு 365 நாட்கள். ஆனா ஆவி உலகத்துல ஒரு நாள்ன்றது நம்மளோட ஒரு வருஷத்திற்கு சமமானதுன்னு சொல்றாங்க. அமாவாசை என்று பொதுவா நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அமாவாசையில பூமியோட கிராவிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும். அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி கம்மியா இருக்கும். அதனால அதை சாப்பிடுறதுனால நமக்கு செரிமானம் உண்டாகாது. அதனால பொதுவா அமாவாசையை அப்போ நன்மை சக்கட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பாசிட்டிவ் விப்ஸ் கம்மியா இருக்கிறதுனால அமாவாசையை அப்போ பொதுவாவே கோவில் இருக்கிற தெய்வங்களுக்கு சக்திகள் குறைவா இருக்கும். அதனாலதான் தீய சக்திகளால, அதாவது ஆவிகளால வீட்டுக்குள்ளேயோ இல்ல உலகத்திலேயோ நடமாட முடியுதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. வீடுகள்ல வாசல் தெளிச்சு கோலம் போட்டா தெய்வம் உள்ள வரும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் முக்கியமா இந்த ஆடி அமாவாசையின் நைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி, இப்படி உலகத்துக்கு வர்ற ஆத்மாக்கள், அதாவது ஆவிகள், நம்முடைய முன்னோர்கள் எதுக்காக வராங்க, என்ன பண்ணுவாங்கன்றதை அடுத்து பார்ப்போம். கருட புராணங்கள்ல ஒரு ஆத்மா இறந்ததுக்கு அப்புறம் 12 நாட்கள் பூலோகத்திலேயே இருக்குமா. 13வது நாள் இல்ல 30வது நாள் குடும்பத்தால பிண்டம் பிடிப்பாங்க இல்லையா, அதை வாங்கிட்டு தான் ஆத்மா போகுமா. அதுதான் அவங்களோட ஒரு வருடத்துக்கான உணவுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆடி அமாவாசை அன்னைக்கும் நாம பிண்டம் பிடிக்கிறோமே, அதான் ஒவ்வொரு ஆத்மாவும் வாங்கிட்டு போய் அதை அவங்களோட ஒரு வருட உணவாக எடுத்துக்குவாங்கன்னு சொல்றாங்க. நம்மளோட கணக்குப்படி அது ஒரு வருட கணக்கு. ஆனா மேலோகம், தேவலோகம், ஆவிகள் உலகத்துக்கு அது ஒரு நாளைய கணக்கு. இந்த ஆடி அமாவாசையில ஒரு நதிக்கரையோ இல்ல கடல் கரையோ அங்க இருக்கிற இடங்கள்ல போய் நாம பிண்டம் பிடிச்சு கொடுக்கறது மூலமா அவங்களுக்கு நாம உணவு கொடுக்கறோம்னு அர்த்தம். சிலரால் எல்லாமே செஞ்சிட முடியாது. அவங்களோட இறந்த நாள் அன்னைக்கு நாம ரெகுலரா செய்யற எல்லா கடமைகளையும் செய்வோம். சாப்பாடு போட்டு விருந்தினர்களை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு எல்லாமே பண்ணுவோம். அப்போ இந்த அமாவாசை எல்லாம் கணக்குல வருமான்னு கேட்டா வரும்.
ஏன்னா ஆடி அமாவாசைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். உண்மையாகவே எல்லா ஆத்மாக்களும், அதாவது இறந்த நம்முடைய முன்னோர்களோட ஆத்மாக்கள் நம்மளோட வீடு தேடி வந்து நிற்பாங்க. அவங்க வர்ற நேரம் நாம அவங்களோட புகைப்படங்களை வச்சு அதுக்கு மாலை அணி வச்சு விளக்கு ஏத்தி சாப்பாடு போட்டோம்னா அதை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு நம்மளை வாழ்த்திட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே சில ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க உங்க குலதெய்வத்தை கும்பிடணும், நீங்க உங்க முன்னோர்களை கும்பிடணும்னு சொல்லுவாங்க. இது ஒரு பரிகாரமா கூட நமக்கு இருக்கும். அதனாலதான் ஆடி அமாவாசை என்று அவங்கள வணங்கணும்னு சொல்றோம். இப்போ ஆடி அமாவாசைக்கு எதெல்லாம் பண்ணணும், எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்துருவோம். ஆடி அமாவாசை அன்னைக்கு முதல்ல வாசல் தெளிச்சிருங்க. ஆனா கோலம் போடாதீங்க. அடுத்து ஏத்துற விளக்க சாமி ரூம்ல ஏத்தாம இறந்தவங்களோட புகைப்படங்களை வரிசையா வச்சு அதுக்கு ஏத்துங்க. நல்ல நேரத்தை கேலண்டர்ல குறிச்சுக்கோங்க. இலைய போட்டு நீங்க அன்னைக்கு சமைச்ச சாப்பாடை இலையில பரிமாறிட்டு காக்காவுக்கு வச்சு நீங்க சாப்பிடுங்க. உங்களோட பிறந்தவங்களையும் உங்களோட உறவினர்களையும் கூப்பிட்டா ரொம்ப விசேஷம். அப்படி வீட்டுல இலை போட்டு சமைக்க முடியலையா, அவங்க படத்துக்கு முன்னாடி ஒரு நிறைசம் உள்ள தண்ணீரோ நிறைசம் உள்ள பாலும் வச்சு விளக்கை ஏத்தி கையெடுத்து கும்பிட்டா போதும். அதை பாக்குறவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உங்களால முடிஞ்சா 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. முடியலையா சிவன் கோவில்ல போய் கையெடுத்து சிவனை கும்பிட்டுட்டு வெளியில இருக்கிற பிச்சைக்காரங்களுக்கு ஏதாவது உங்களோட முடிஞ்ச தானம் பண்ணுங்க. அது காசா இருக்கலாம், சாப்பாடா இருக்கலாம், சின்ன பழமா கூட இருக்கலாம். பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோவில்ல போயோ இல்ல சிவன் கோவில்கள்ல போயோ நெய் தீபம் ஏத்திட்டு வாங்க. ஆனா இது எல்லாத்தையும் பண்றப்ப ஒரு விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஆடி அமாவாசை இறந்த உங்களுடைய முன்னோர்கள் உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னு நீங்க என்ன பண்றீங்களோ அதை பார்த்துட்டு நீங்க கொடுக்கறத சந்தோஷமா ஏத்துக்கிட்டு அன்னைக்கு முழுசும் உங்க கூட இருப்பாங்கன்னு நீங்க மனசார நம்புங்க. கருப்பு நிற காக்கைகளை பார்த்தாலோ, கருப்பு நிற வண்ணத்து பூச்சிகளை பார்த்தாலோ, கருப்பு நிற நாய்களை பார்த்தாலோ, உங்க வீட்டை சுற்றி சுற்றி வந்தாலோ கண்டிப்பா இந்த ஆடிய அமாவாசையில உங்க முன்னோர்கள் உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இந்த வருஷத்துல நீங்க கொடி கட்டி பறக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆடி அமாவாசை அன்னைக்கு அத்தனை இறந்த முன்னோர்களுடைய படங்களை வச்சு அவங்களுக்கு பூக்கள் போட்டு விளக்கு ஏத்தி பிடித்த பலாதாரங்களையோ இல்ல உணவுகளோ சமைச்சு உங்க கூட பிறந்தவங்க உங்களோட உறவினர்களை கூட்டி சாப்பாடு போட்டுட்டு அன்னைக்கு மகிழ்ந்தீங்கன்னா உங்க கூடவே இருந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்க முன்னோர்கள் நிறைஞ்ச ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஆடி அமாவாசையை எக்காரணத்துக்கு ஒன்னும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வேற என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.